முத்திரமனம் இருக்கும் மௌனத்தை மகன் எல்லாரும் இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பேன். கொஞ்ச நேரத்துக்குள்ளே அப்படியே கை இப்படி ஆயிரும் குழந்தைங்களா. அப்படி ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு பேச்சு வர்றதில்லை. அப்புறம் என்னுடைய வாசி வந்து தொடர்பு நிலையில் உங்களோடு உண்டான தொடர்பு நிலையை விட்டுட்டு அந்த அகண்ட வியாபகத்துக்குள்ள அது மூழ்கிடுது. அதுக்கப்புறம் திரும்ப நான் இறங்கி எப்போது வருகின்றேன், எப்படி வருகின்றேன் அப்படின்னா, அப்படி வந்தபோது என்னால் வந்து உணவு உண்ணவோ டீ காஃபி பருகவோ எனக்கு முடியறதில்லை. இப்போ தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாளாக அப்படியே உண்டான ஒரு மௌன நிலையில் தான் இருக்கிறேன். ஆனால் பிள்ளைங்கள்லாம் பரபரன்னு விழா கோலம்னு அது பரபரன்னு அவங்க இருக்கிறாங்க. அவங்க பரபரப்பாக இருக்கிறத பார்த்து நம்ம மட்டும் உள்ளே வந்து சுகஜீவனமாக என்னமோ பெரிய இவளாட்டம் இருந்துக்கிறோமே அப்படின்ட்டு நானும் வெளியே வந்து உட்காந்துக்கிறேன். ஆனால் வெளியே வந்து உட்காந்தா எனக்கு பூ கட்ட தெரியும், புத்தகம் படிக்க தெரியும், என்னென்னமோ தெரியும். ஆனால் எதுவுமே செய்ய மாட்டேங்க. பூ நூறு கிலோ பூ போட்டு கட்டுறாங்க. எனக்கு கட்ட தெரியும், ஏன் கட்டலை எனக்கு அது தெரியல. ஆனால் உங்க எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே இருக்கிறேன், இப்படியே தான் இருக்கிறேன். இப்போ கூட இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு அங்கே உள்ளே போகிறேன், வெளியே வரேன், உள்ளே போகிறேன், வெளியே வரேன், பூவெல்லாம் வந்திருந்தது. இன்னைக்கு கூட இன்னைய வரவு பூ வந்திருந்தது, நேற்றைய வரவு பூ வந்திருந்தது, எல்லாமே பார்த்தேன். என்னால் கட்ட இயலலை. சரி குழந்தைங்களா, இங்கே ஒத்தையில கட்டுறீங்க, நான் வந்துடுவேன் வந்துடுவேன்னு சொன்னால் நான் இன்னைய வரைக்கும் வந்து கட்டலை. என்னன்னா அது தன்னாலேயே வாக்கும் மனமும் இல்லா, போக்கும் வரவும் இல்லா, இரவும் பகலும் இல்லா, ஒன்று வந்து வந்து என்னை தாக்கும், என்னை தன்வசமே ஆக்கும். அதுதான் உண்மையை தவிர நான் தியானம் பண்ண போறேன் அது பண்ணும் பொருள் அல்ல. நான் மௌனத்தை அனுசரிக்க போறேன் அது அனுசரிக்கும் பொருளும் அல்ல. அப்புறம் அது இப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கிறதுக்கு இத்தனை அருளாளர்கள் நம்ம பூமியில தோணுனாங்க. அது தன்னாலே யாருக்கு கவியுமோ அவங்களை தேர்ந்தெடுத்து அவங்க கொடுத்துட்றாங்க, சத்தியம் கொடுத்துட்றாங்க குழந்தைங்களா. ஓ, அது அங்கே அங்கேயும் எல அங்கேயும் எலெக்ஷன்லாம் உண்டாமா, அங்கேயும் பதவி பட்டங்கள்லாம் உண்டாமா? நீங்கள் அடுத்து கேட்பீங்க. ஏன்னா நமக்கு இப்படி கேட்குறதான பழக்கமே. நீங்கள் கேட்பீங்க, இவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய பொருள்னா அது அஞ்சு வருஷம் அப்படி இப்படி எது வச்சிருக்குதா? அது பாருங்க, எந்த தகுதியுமே இல்லாமல் தனதாக்கி கொள்ளக்கூடியது பரம் ஒன்று தான். ஒன்றாம் கிளாஸுக்கு போனீங்கன்னா அதுக்கு உனக்கு மூன்றரை வயசு நிரம்பிருச்சா, தகுதி சொல்லுது குழந்தைங்களா, மூன்றரை வயசு நிரம்பிருச்சா, உங்கள் அப்பா அம்மா கிராஜுவேஷனாக இருக்கிறாங்களா, உங்களுடைய பாரம்பரியத்தில் யாரும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷனா, எல்லாம் கேட்குது. எந்த நீ கிராஜுவேட்டான்னு கேட்க மாட்டாங்க, நீ உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. அவன் ரொம்ப பெருமான் சொல்கிறார் பாருங்க, கற்றிலேயும் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயினும் நீதான் வேணும், மற்றறியேன் பிற தெய்வம் உன்னை எல்லால் எங்கள் உத்தமனே, நீ வேணும். அதில் மட்டும் நம்ம நிற்போம் குழந்தைங்களா, மீதி அவன் பார்த்துப்பான், நமக்கு கற்க வேண்டாம். கற்றிலேன் கலைஞானம் கசிந்து உருகேன் அழுவ ஒரு நூறுரூவா தரேன் அழு அப்படின்னு சொன்னால் வருமா குழந்தைங்களா? வராது. நூறுரூவா கொடுத்து அழுவ முடியாது கண்ணா, ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் அழுவ முடியாது. அழுகை எப்போ வரும்? எதையாவது ஒன்றை இழந்தால் வரும். எதை இழக்க போகிறோம்? நம்ம இழந்துட்டோம்னா அழுகதான் கண்ணு. அழுதால் உன்னை பெறலாமே. இங்கே என்ன, பொண்டாட்டி செத்து போனால் அழுகுறோம், பிள்ளை செத்து போனால் அழுகுறோம், வேலை தொலைஞ்சு போச்சுன்னா அழுகுறோம், வேறு ஏதாவது பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா அழுகுறோம், எல்லாத்துக்கும் அழுகுறோம். நான் தொலைஞ்சு போன பிறகு வரக்கூடிய அழுகை இருக்கு பாருங்க, அது என்னாலும் இன்பமே. நெஞ்சம் உனக்கே இடமாக வைத்தேன். நான் எங்கே போய் சொல்கிறாரு? சமணத்தில் போய் சொல்கிறார். நெஞ்சம் உனக்கே இடம். முதல் பதிகத்தில் சொல்கிறார், நினையாது ஒருபோதும் இருந்தறியேன், நான் ஒரு நேரம் கூட உன்னை மறக்கலையே. நினைப்பும் மறப்பும் அற்ற இடந்தனை பிரியாத சிவம். அப்போ இங்கே நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே வேற ஒன்று நினைக்குமே. உண்மையிலேயே நினைக்கும் குழந்தைங்களா, பஜ்ஜி மனம் வந்துச்சா எனக்கு நினப்பு வரும் குழந்தைங்களா. நான் வந்து இவ்வளோ வாய்தையே பேசுகிறோம்ல, எங்கேயாவது பஜ்ஜி போட்டால் நான் வந்து நினைப்பும் மறப்பும் அற்ற இடந்தனை பிரியாத சிவம். பஜ்ஜி வந்துச்சுன்னா பஜ்ஜி மனம் வந்துடும். அந்த மனம் வந்துச்சுன்னா, மாம்பழம் வந்துச்சுன்னா அந்த மனம் வந்துச்சுன்னா என் மனம் நழுவிடும். அப்போ நெஞ்சம் உனக்கே இடமாக வைத்தேன், நினையாது ஒருபோதும் இருந்தறியேன். வஞ்சமனு ஒப்பதுகு, ஏ என்ன மாதிரியெல்லாம் நான் நடந்துக்கிட்டேன், நீ என்னை பிடிச்சி ஆட்கொண்ட பத்தியா, அது மாதிரி அவன் பிடிச்சி ஆட்கொண்டாமல் வச்சுக்கோங்களேன்.